Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இந்த Dhivya Dharisanam சேனல் வாயிலாக நம்ம எண்ணற்ற ஆன்மீக பதிவுகள் குறித்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஆன்மீக டூர் குறித்து பார்க்க போறோம். நவக்கிரகங்களை ஒரே நாள்ல ரொம்ப கம்மியான விலையில எப்படி பார்க்கலாம் அப்படிங்கறது குறித்து ஒரு அற்புதமான தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க. கும்பகோணத்தை சுற்றியுள்ள இந்த நவக்கிரக தலங்களுக்கு சிறப்பு சுற்றுலா பேருந்து கடந்த பிப்ரவரி மாதம் முதல் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் குறைந்த கட்டணத்தில் இந்த நவகிரக டூர் பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கும்பகோணம் பஸ் டிப்போல இருந்து ஆப்ரேட் பண்றாங்க. காலம்பர ஒரு ஆறு மணிக்கு கும்பகோணத்திலேருந்து பஸ் புறப்படுது. முதல்ல வந்து தஞ்சாவூர் அருகே இருக்கிற திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு தரிசனம். அதனைத் தொடர்ந்து ஆலங்குடி குரு பகவான தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு உணவு இடைவேளை கொடுத்துடுறாங்க. ஸோ எட்டு டு ஒன்பது உணவு இடைவேளை முடிஞ்ச உடனே நேரா திருநாகேஸ்வரம் ஒன்பது மணிக்கு ரீச் ஆயிடுறோம். ஒன்பது மணிக்கு திருநாகேஸ்வரத்துல ராகு பகவானை தரிசனம் பண்ணலாம். பத்து மணிக்கு சூரியனார் கோயில்ல போய் சூரிய பகவானை தரிசனம் பண்றோம். அடுத்து பதினோரு மணிக்கு கஞ்சனூர்ல இருக்கிற சுக்கிரன் கோவில தரிசனம் பண்றோம். பதினொன்று முப்பது மணிக்கு வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கிற செவ்வாய் பகவானை தரிசனம் பண்றோம். ஸோ இந்த ட்ரிப்போட கேப்பு. அடுத்தது வந்து பன்னெண்டு முப்பதுல இருந்து ஒண்ணு முப்பது வரைக்கும் நமக்கு லஞ்ச் பிரேக் கொடுத்துடுறாங்க. அந்த கேப்ல லஞ்சை முடிச்சுட்டு ஒன்றரை மணிக்கு அங்கேருந்து கிளம்புற அந்த பஸ் வந்து ரெண்டு முப்பது மணிக்கெல்லாம் திருவங்காடு போயிடும். ஸோ திருவங்காடு புதன் கோவில்ல ரெண்டு முப்பது மணிக்கு தரிசனம். அதை முடிச்சுட்டு அங்கிருந்து நேரா நாலு மணிக்கு கீழ பெரும்பள்ளம் கேது பகவான் தரிசனம். அங்க கேது பகவானை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி நாலு நாற்பத்தைந்துக்கு திருநள்ளாறு வந்துடுறோம். திருநள்ளாறுல சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்றோம். ஸோ அஞ்சு மணிக்கு அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கிருந்து வந்து ஒரு ஆறு மணி ஆயிடும் கிளம்புறதுக்கு. ஸோ ஆறு மணி கிளம்புற அந்த பஸ்ஸு இரவு எட்டு மணிக்கெல்லாம் திருப்பியும் கும்பகோணம் பஸ் ஸ்டாப்ல கொண்டாந்து நிப்பாட்டிடுறாங்க. ஸோ இந்த கும்பகோணம் பஸ் ஸ்டாப்ல வந்து இறங்கினது ஒண்ணு நம்ம பாட்டுக்கு நம்ம எப்படி கிளம்பி வீட்டுக்கு போகணுமோ அப்படி போயிடலாம். இதற்கிடையே காலம்பரை ஏறினப்பே ஒரு காஃபி, சாயங்காலம் ஒரு காஃபி கொடுக்குறாங்க. நம்ம கூடவே வந்து ஒரு கைடு ஒருத்தர் வராரு. அவர் வந்து எங்கேயுமே இந்த கோவிலை நம்மளை எங்கேயுமே லாக் ஆக விடாம நேரா விஐபி தரிசனம் எல்லா இடத்துலயும் நேரடியா போய் சுவாமி பக்கத்துல இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து உடனடியா அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு அடுத்த இடத்த கோயிலுக்கு மூவ் ஆயிடுறோம். அதோட வந்து சிறப்பா அந்த கோவிலுக்கு வந்த உடனே அந்த கோவில் என்ன சிறப்பு, எதனால இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலா சொல்லப்படுது, இங்க வந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்து அங்க வர அந்த சூப்பர்வைசரே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒண்ணு. இந்த பஸ்ஸுக்கு எவ்வளவு சார்ஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி. அதாவது வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுத்து இந்த புக் புக் பண்ணிக்கலாம் அந்த தரிசனத்துக்கு. ஸோ ஒன் டேல ஒன்பது நவகிரகத்தையும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில பார்க்க முடியும். நம்ம ஏதாவது ஒரு காரோ இல்லை ஒரு கேபே வச்சுட்டு சுத்தி பார்க்கணும் அப்படின்னா ஃபார் டேக்கு வந்து அங்கே six thousand five hundred rupees ஆகும். இவ்வளவு ரூபா கொடுத்து போடுறதுக்கு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில அழகா ஒருத்தர் தரிசனம் பண்ண முடியும். இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஆப்ரேட் பண்றாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலமா இந்த பஸ் சர்வீஸை ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ வாரத்துல ரெண்டே நாள் மட்டும்தான் இதுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதனால முன்கூட்டியே அவங்களோட வெப்சைட்ல நம்ம இதை நம்ம பயணத்தை திட்டமிட்டு அந்த தேதியில புக் பண்ணிக்கலாம். அதாவது இது இது குறித்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதன் மூலமா டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா W W dot W W dot T N S T C dot in அப்படிங்கிற வெப்சைட்லையும் போய் நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஒரு அருமையான ஒரு நவகிரக ட்ரிப்பு நம்ம கும்பகோணத்திலேருந்து ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் இது பற்றி தெரியாதவங்க தயவு செய்து இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்குங்க. மேலும் விவரங்களை அந்த இணையத்திலையும் அந்த ஆப்லையும் போயிட்டு புக் பண்ணிக்கிட்டு உங்க பயணத்தை திட்டமிட்டு ஒரு சனி ஞாயிறுல நீங்க அழகா அந்த ஒன்பது நவகிரகத்தையும் தரிசனம் பண்ணிடலாம். இப்போ மே ஒன்னாம் தேதி தான் குரு பெயர்ச்சி ஆச்சு. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கிற இந்த ஒரு வருட காலம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த காலமா சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் குரு பகவானையும் சனி பகவானையும் தரிசனம் பண்ணணும், மற்ற நவகிரகங்கள்ல இருக்கிற பகவான்களையும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஸோ அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திங்க. போய் ஒரு சனி ஞாயிறுல நவகிரகத்தை சுற்றி எல்லாம் வல்ல நவகிரக தேவதைகளுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.